ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமூக வலைத்தளத்தில் ஒரு வெப் சீரிஸ் செம்ம ஃபேமஸாக போச்சு. இதில் நடிச்சிருந்தவங்க தான் வந்துட்டு brigida saga. என்னது பிரிகிடாவா இல்லை பிரிகிடா இல்லை Brigida Saga, whatever it is, விடுங்க, அந்த பேர் சரியா வாயில கூட வரமாட்டுது, பிரிகிடான்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அவங்க தான் வந்துட்டு அந்த வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்தாங்க. பட் இப்போ 3 வாட்டிக்கு மேலே நான் இந்த பேரை சொன்னேன், உங்களுக்கு கன்ஃபார்மாக யாருனே தெரிஞ்சிருக்காது. ஃபோட்டோ பார்த்தனால கண்டுபிடிச்சிருப்பீங்க, பட் பேர்னா தெரியாது. ஸோ இவங்களை பவி டீச்சர் அப்படின்னு எல்லாருமே சொல்லி தான் வந்துட்டு வழக்கமே. ஸோ அந்த சீரிஸ்க்கு அப்புறமா இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் தேடி வந்துச்சு. நிறைய படத்துலையும் நடிச்சிருந்தாங்க, சின்ன சின்ன கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இரவு நிழல் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு நியூட் சீனே வந்துட்டு நடிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு இவங்க நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. பட் இவங்க வீட்டில் இவங்களை பயங்கரமாக திட்டினாங்களாம், இந்த மாதிரி நடிச்சா எப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்காரணத்து கொண்டும் கவர்ச்சியாக நடிக்கிறதுக்கு வீட்டில் அலோ பண்ணவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி வந்துருந்தாங்க. எத்தனை நாள் தான் இதே விஷயத்த சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்க முடியும்? தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இவங்க அப்படியே நிலைத்து நிற்கணும்னா கொஞ்சம் கவர்ச்சியும் காட்டி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்ற பட்சத்தில் இவங்களும் இப்போ கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்குமே வந்துட்டு ஐயோ எங்க அம்மா திட்டுவாரு, எங்க அப்பா கொன்னுடுவாருன்னு சொல்லியிருந்தவங்க இப்போ முழுக்க முழுக்க கவர்ச்சியா நடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதன் விளைவாகத்தான் தன்னுடைய சமூக வலைதளத்தில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தை வந்து படிப்படிப்படிப்படியாக அப்படியே கவர்ச்சிக்கு முன்னேறி வந்துட்டு இருப்பாங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியுங்க. எம்மா பவி டீச்சர் நீயாமா இப்படி அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த வீடியோஸையும் புகைப்படத்தையும் பார்த்து பல பேர் கதறி வந்துட்டு இருக்காங்களாம். வழக்கம் போல சில பேர் வந்துட்டு ஜொல்லுவடியே பார்த்து வந்துகிட்டு இருக்காங்க, ஷேர் பண்ணி தான் வந்துட்டு இருக்காங்களாம். ஸோ நீங்களும் பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுதுன்றது நீங்களே தெரியப்படுத்துங்க. நம்ம பவி டீச்சரா இது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.